காசி தமிழ் சங்கமம் இன்று தொடங்கியது. நம் பாரதம் பல வண்ணங்கள் கொண்ட ஒற்றை சித்திரம். வடக்கு தெற்கு என்று எத்தனை பிரிவினைவாத சக்திகள் நம்மை பிரிக்க நினைத்தாலும் காலத்தால் அழியாத ஆன்மீகம் என்ற ஒற்றை நூலால் ஒட்டுமொத்த பாரதமும் இணைக்கப்பட்டது.
தமிழர்களோட பண்பாட்டுல முக்கியமா கருதுற ரெண்டு விஷயம் வந்து விருந்தோம்பல், சகோதரத்துவம். அதை வந்து இந்த உலக மக்கள் எல்லாருமே பின்பற்றணும்னு நான் ஆசைப்படுறேன். புறநானூறு பாட்டுல கணியன் பூங்குன்றனார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதாவது எல்லாமே என் ஊரு தான், எல்லாருமே என்னோட சகோதரர் சகோதரிகள் தான். அதுக்கேற்ற மாதிரி அதை பிரதிபலிக்கிற விதமாக தான் இந்த காசி தமிழ்ச்சங்கம் அமைஞ்சிருக்கு. காசி மக்கள் எங்களை வரவேற்க அங்கே காத்துட்ருக்காங்க, சகோதரர்கள் சகோதரிகள்.
தமிழ்நாட்டு மக்கள் காசி யாத்திரை செய்து கங்கை நீரை கொண்டு வந்து ராமேஸ்வரத்தில் ஸ்ரீ ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதும், காசி மக்கள் ராமேஸ்வரம் மணலை கொண்டு காசியில் லிங்க பிரதிஷ்டை செய்வதும் தொன்று தொட்டு வரும் ஒரு பாரம்பரியம்.
மாணிக்க வாசகர், குமரகுருபரர், ஞானசம்பந்தர் காலத்துல இருந்து காசியும் தமிழும் ஒன்றா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. இப்போ மாடர்ன் டேஸ்ல காசி தமிழ் சங்கமம் அதை இன்னமும் வந்து சிறப்பா எடுத்து போயிட்டு இருக்குன்னு நான் நம்புறேன்.
காசிக்கும் தமிழகத்திற்குமான பிணைப்பை நவீன காலத்துக்கு ஏற்ப வலுப்படுத்த நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உன்னதமான இந்த காசி தமிழ் சங்கமத்தை தொடங்கி வைத்தார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற முழக்கத்துடன் இரு கலாச்சார பொக்கிஷங்களை ஒருங்கே கொண்டாடும் ஒரு பெருவிழா இது. அறிவின் பரிமாற்றம், கலைகளின் சங்கமம்.